ஆலய கட்டுமானம் கடந்து வந்த பாதை. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க்கு பதினாறு பதினைந்து. எனவே நான் உனக்கு கூறுகின்றேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. மத்தேயு பதினாறு பதினெட்டு. இறையேசுவில் அன்பானவர்களே, இந்திய நாட்டின் நிலைப்பரப்பு ஆரம்பமாகும் குமரியில் குழித்துறை மறைமாவட்டத்தில் மேல்புறம் பங்கின் கிளைப்பங்கான தூய சவேரியார் ஆலயம் சேவியர்புரம் வட்டவிளை பவள விழாவினை கொண்டாடும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நமக்கெல்லாம் இரட்டிப்பு மகிழ்ச்சியாக புதிய ஆலய அர்ச்சிப்பு விழாவானது டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் நடைபெற்றது. இந்த மகிழ்வான கொண்டாட்டங்களில் தருணத்தில் நமது ஆலய கட்டுமானம் கடந்து வந்த பயணத்தை இவ்விழா மூலம் பகிர்வதில் கட்டுமான பணிக்குழு செயலர் என்ற முறையில் அளப்பரிய மகிழ்ச்சி அடைகிறேன். பின்னணி: இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் ஆலய மேற்கூரை மாற்றி புனரைக்க புனரமைக்க வேண்டும் என்ற தீர்மானம் பங்கு அருட்பணி பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. பின் தொடர்ந்து நடைபெற்ற பங்கு அருட்பணி பேரவை கூட்டங்கள், ஊர் பொது கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி ஆலய வளாகத்தில் சமூக கூடம் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு காலகட்டங்களில் ஆலய முன்புறத்தில் அமைந்திருந்த குருசடி மாற்றி அமைக்கப்பட்டது. ஆலய பொருளாதாரத்தை பொறுத்து பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்றாலும் ஆலய புனரமைப்பு என்பது கனவு திட்டமாகவே இருந்தது. துளிர்விட்ட ஆலய கனவு. உங்கள் அச்சங்களை கொண்டு அல்ல, உங்கள் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் கொண்டு சிந்தியுங்கள். உங்கள் ஏமாற்றங்களை பற்றி அல்ல, உங்களின் கூர்மைப்படுத்தப்படாத திறனை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எந்த முயற்சியில் தோற்றீர்கள் என்பதை பற்றி அல்லாமல் இன்னும் உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். போப் ஜான். அருள் தந்தை ஆல்வின் விஜய் அவர்களின் பொறுப்பேற்றதிலிருந்து மீண்டும் ஆலய மேற்கூரை மாற்றி புனரமைப்பு பணிகள் செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருந்தது. எனவே பல்வேறு கட்ட விவாதத்திற்கு பிறகு நமது ஆலயத்தில் பயிற்சி காலத்தில் இருந்த அருள் சகோதரர் அவர்களால் அன்பிய வாரியாக அனைத்து இல்லங்களும் சந்திக்கப்பட்டு ஆலய புனரமைப்பு, புதிய ஆலய கட்டுமானம் இதில் எது சிறப்பு என்று மக்கள் கருத்துக்கள் கேட்டு அறியப்பட்டது. பின்னர் நடைபெற்ற பங்கு அருட்பணி பேரவையில் கூட்டத்தில் ஆலய புனரமைப்பு என்றும் அதற்கான பங்கு பேரவை உறுப்பினர்கள், அனைத்து அன்பியங்கள் பிரதிநிதிகள், இயக்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கட்டுமானத்தில் ஆர்வம் உள்ளவர்களை இணைத்து ஆலய கட்டுமான குழு ஒன்று அமைக்கவும், ஊர் பொதுக்கூட்டம் நடத்தி கட்டுமான நிதி வசூலிப்புகள் குறித்து விவாதிக்கவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற ஊர் பொதுக்கூட்டத்தில் மீண்டும் இருவேறு கருத்துக்கள் வரவே பெரும்பான்மை கருத்துக்கிணங்க ஆலய புனரமைப்பு என்பது புது ஆலய கட்டுமானம் என்ற மாபெரும் திட்டமாக உருவெடுத்தது. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் நடைபெற்ற ஆலய கட்டுமான குழு கூட்டத்தில் ஆலய கட்டுமானம் தொடங்குதல், நிதி நிலைமைகளை கையாளுதல் குறித்து திட்டமிடப்பட்டது. பின் நடைபெற்ற ஊர் பொதுக் கூட்டத்தில் ஆலய குடும்ப மக்களின் வசதிக்கு ஏற்ப ஒரு மாத வருமானம் வரியாக ஆலய கட்டுமானத்திற்கு வழங்க வழங்குவது எனவும் பங்கு தந்தை, பங்கு பேரவை, கட்டுமான நிர்வாகிகளுடன் இணைந்து இல்லங்களை சந்தித்து வரி ஒவ்வொரு வீட்டாருக்கும் இறுதி செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. ஆயர் ஒப்புதல். ஆலயம் கட்டுமான குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நமது மறைமாவட்ட பொறுப்பு ஆயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்களிடம் பங்கு தந்தை, பங்கு பேரவை மற்றும் ஆலய கட்டுமான குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் இணைந்து சென்று ஆலயம் அமைக்க அனுமதி கடிதம் வழங்கப்பட்டது. ஆயர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நமது ஆலயம் கட்ட அனுமதி வழங்கல் தொடர்பாக வட்டார முதல்வர் தலைமையில் குழுவினர் வருகை தந்து நமது கோரிக்கையை ஏற்று ஆலயம் கட்ட அனுமதி அளித்தனர். அடிக்கல் நாட்டுதல். இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகின்றேன், அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். ஏசாயா இருபத்தெட்டு பதினாறு. பங்கு மக்கள் மற்றும் ஆலய கட்டுமான குழுவுடன் விவாதித்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாலை ஐந்து மணி அளவில் மறைமாவட்ட தொடர்பாளர் அருள்பணி இயேசுரத்தினம் அவர்களின் தலைமையில் அருள்பணி மரிய அல்போன்ஸ், மண்ணின் மைந்தர் அருள் தந்தை எட்வின் ராஜ், பங்கு தந்தை ஆல்வின் விஜய் அவர்களின் முன்னிலையில் பங்கு பேரவை நிர்வாகிகள், கட்டடப்பணி குழு நிர்வாகிகள் இணைந்து அடிக்கல் நாட்டினர். இந்த உணர்வு பூர்வமான தருணத்தில் பங்கின் இறைமக்கள், அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள் என பலர் கலந்து கொண்டனர். ஆலய கட்டுமானம் குறித்து திட்டமிடலும் செயல்படுத்தலும். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். குறள் அறுநூற்றி நான்கு. ஆலய கட்டுமானம் செய்ய வேலை மட்டும் ஒப்பந்தம் பெற மூன்று வாரங்கள் நமது ஆலயத்தில் அறிவிப்புகள் செய்யப்பட்டன. அதன்படி சில ஒப்பந்தங்கள் பெறப்பட்டது. இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற கட்டடப்பணி கூட்டத்தில் ஒப்பந்தங்கள் பரிசீலிக்கப்பட்டு Little Flower Art and Industry நிறுவனத்திற்கு ரூபாய் எழுபத்தி மூன்று லட்சத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதாவது ஆல ஆலயத்தின் கட்டுமானம், பூச்சு வேலைகள், மர வேலைகள், வண்ணம் பூசுதல், எலக்ட்ரிக்கல் வேலைகள், தரை அமைத்தல், பீட அமைப்பு என அனைத்து வேலைகளும் ஒருங்கிணைந்து ஒப்பந்தம் போடப்பட்டது. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற்ற கட்டுமான கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி பழைய ஆலயம் இடிக்க ஒப்பந்தம் போடப்பட்டது. பழைய ஆலயத்தில் தேவைப்பட்ட பொருட்கள் மகிழ் சமூக கூடத்திலும் அசிசி இல்லத்திலும் பாதுகாப்பாக மாற்றப்பட்டது. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் இருபத்தொன்றாம் தேதி ஞாயிறு திருப்பலிக்கு பின் பங்கு தந்தையின் ஒருங்கிணைப்பில் ஆலய மக்கள் அனைவரின் ஒத்துழைப்பில் பழைய ஆலய முன்பகுதியில் பதிக்கப்பட்டிருந்த வண்ணக்கற்கள் பத்திரமாக அகற்றப்பட்டது. தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தின் கடைசி வாரத்தில் பழைய ஆலயம் இடிக்கும் பணி நடைபெற்றது. பழைய ஆலய மணி பழமையான பொருட்கள் சேகரிக்கும் நபர் ஒருவருக்கு விற்பனை செய்யப்பட்டது. பின்னர் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ஆலய கட்டுமான வரைபடங்கள் கட்டிட பொறியாளர்களுடன் கலந்தாலோசித்து இறுதி செய்யப்பட்டது. ஆலய கட்டுமானம் முடியும் வரையிலான காலகட்டங்களில் திருப்பலி நமது மகிழ் சமூக கூடத்தின் மேல் தளத்தில் வைத்து நடத்துவதெனவும், இடைப்பட்ட காலங்களில் திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு மேல்புறம் ஆலயத்தை பயன்படுத்தலாம் எனவும் முடிவு செய்யப்பட்டு நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஆலய அடித்தள வேலைகள் ஆரம்பமானது. தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் கொரோனா ஊரடங்கு அமல் செய்யப்பட்டதால் சிறிது காலம் ஆலய கட்டுமானம் தொடர்வதில் சிரமம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாத முதல் வாரத்தில் அடித்தள வேலைகள் முழுமையாக நிறைவுற்றன. தொடர்ந்து இதர வேலைகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முதல் வாரத்தில் இருந்து மேற்கூரைகள் அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆலய மேற்கூரை அமைக்கும் பணியானது நடைபெற்றது. இந்த மகிழ்வான நாளில் ஆலய மக்கள் பலர் தங்களது உடனிருப்பையும் பங்களிப்பையும் வெளிப்படுத்தினர். தொடர்ந்து ஆலய கோபுர வேலைகள் ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதல் வாரத்திலிருந்து ஆலய பூச்சு வேலைகளும் ஆரம்பமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாத இறுதியில் ஆலய கோபுரத்தின் ஸ்ட்ரக்சரல் வேலைகள் நிறைவேற்று பூச்சு வேலைகள் ஆரம்பமானது. தொடர்ந்து ஆலய உள் அலங்கார வேலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆலய பீட அமைப்பு வேலைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மின் உபகரணங்கள் பொருத்தும் வேலைகள், கதவு ஜன்னல் அமைக்கும் பணிகள், ஆலய கோபுரம் மற்றும் பீடத்தின் மேற்கூரையில் கண்ணாடிகள் அமைக்கும் பணிகள் போன்றவை பங்கு தந்தையின் வழிகாட்டலில் கட்டுமான குழுவின் முயற்சியில் சிறப்பாக நடைபெற்றது. ஆலய தரை அமைத்தல், பீட கற் பீடத்திற்கான கல், நற்கருணை பேழை, இதர தேவைகள் ஒவ்வொன்றையும் கட்டுமான குழு விவாதித்து பங்கு தந்தையின் அறிவுறுத்தலின் பேரில் பல்வேறு இடங்களில் சென்று நேர்த்தியான தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்தியுள்ளோம். கடந்த மூன்று மாதங்களாக இரவு பகலாக நடைபெற்ற வேலையின் பலனாக நாம் அனைவரின் உழைப்புக்கும் ஈடுபாட்டிற்கும் எடுத்துக்காட்டாக நமது ஆலயம் மிக அழகாகவும் அர்த்தம் கொண்டதாகவும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆதாரத்திற்கான வழிமுறைகள். சிறு துளி பெருவெள்ளம். ஊர் பொதுக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி பங்கில் உள்ள அனைத்து இல்லங்களும் தங்கள் ஒரு மாத வருமான ஆலய கட்டுமான வரியாக வழங்க முன்வந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதத்தில் பங்கு தந்தையின் தலைமையில் கட்டட பணிக்குழு, பங்கு பேரவை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து பங்கின் இல்லங்களை சந்தித்து கட்டுமான வரி இறுதி செய்யப்பட்டது. பலர் ஒரு மான ஒரு மாத வருமானத்தை விட அதிகமான தொகை தர முன் வந்தனர். சிலர் வரிக்கு பதிலாக கட்டுமான தேவைக்கான பொருட்கள் தர முன் வந்தனர். சிலர் வரியுடன் சேர்த்து கட்டுமானத்திற்கான பொருட்கள் தர முன் வந்தனர். அதற்கான பட்டியல் அந்தந்த அன்பிய பொறுப்பாளர்கள் வாயிலாக தயாரிக்கப்பட்டு வரி வசூலிக்கப்பட்டது. மிகச் சிலர் தவிர்த்து அனைவரும் தங்களது வரி மற்றும் தருவதாக வாக்களித்த கட்டுமான பொருட்களை தந்து உதவியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் மிகச் சிறப்பாக உணவு திருவிழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிறு உணவு திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதன் மூலம் கட்டுமானத்திற்கு சுமார் நான்கு லட்சம் ரூபாய் ஈட்டப்பட்டது. மிகச் சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் சிறப்பு குழுக்கள் நடத்தப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டது. இதற்காக பங்கு தந்தையின் வழிகாட்டலில் குழுக்கள் குழு அமைக்கப்பட்டு கட்டுமான குழு, பங்கு பேரவை, பங்கின் மக்கள், மண்ணின் மங்கைகள் ஈடுபாட்டால் இந்த குழுக்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்த முடிக்கப்பட்டது. பங்கு தந்தையின் முயற்சியால் பல்வேறு பங்குகளுக்கு உதவி கோரி கடிதங்கள் வழங்கப்பட்டன. சில ஆலயங்கள் நமக்காக உதவிக்கரம் நீட்டினர். மருதங்கோடு, மேல்பாலை, கொல்வேல், மாடத்தட்டு விளை ஆகிய பங்குகளுக்கு சென்று ஞாயிறு திருப்பலி நமது பங்கு தந்தையை ஆல்வின் விஜய் அவர்களின் தலைமையில் நிறைவேற்றி பின் அந்தந்த ஆலய அன்பியங்களை சந்தித்து நன்கொடைகள் வசூலிக்கப்பட்டது. இதற்காக பங்கின் மக்கள் பலர் உடனிருந்து உதவி செய்தனர். மேலும் நமது தாய் பங்கான மேல்புறம், சகோதர பங்கான ப பரக்கோண பங்கு மக்களின் பங்களிப்பும் கட்டுமானத்திற்கு பெரும் உதவியாக அமைந்திருந்தது. சில இக்கட்டான சூழ்நிலைகளில் நமது ஆலயங்களில் செயல்படும் அடித்தள முழு முழு வளர்ச்சி சங்கத்திலிருந்து சில லட்சங்கள் கடனாக பெறப்பட்டது. பங்கு பேரவை கணக்கில் வரும் தொகைகள் ஆலய கட்டுமான கணக்கில் மாற்றி ஆலய கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. அசுசி அருட்சகோதரர்களின் தலைமை சந்தித்து ரூபாய் இரண்டு லட்சம் நன்கொடையாக பெறப்பட்டது. ஆலய மேற்கூரை அமைக்கும் பணியின் போது பெருந்தொகை தேவைப்படவே பங்கு தந்தையின் முயற்சியாலும் பங்கு மக்களின் பங்களிப்பாலும் சிலர் தங்களது நகைகளை அடமானம் வைத்து உதவினர். ஆலய திருவிழா காலங்களில் சவேரியார் தின கொண்டாட்டங்களின் போதும் காணிக்கை பவனியின் போது சிமெண்ட், கம்பி, மின்விசிறி மற்றும் தரைக்கான தொகைகள் பங்கு மக்களால் காணிக்கையாக வழங்கப்பட்டது. இந்த காணிக்கை பவனி வாயிலாக நமது ஆலய கட்டுமானத்திற்கு கணிசமான தொகை கிடைத்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பு விழாவினை முன்னிட்டு ஏல போட்டி ஒன்று நடத்தப்படுகிறது. இதில் அன்பிய வாரியாக மக்கள் மிகவும் ஈடுபாட்டோடு கலந்து கொள்கின்றனர். இதன் மூலமும் ஆலய கட்டுமானத்திற்கு வருவாய் ஈட்டப்பட்டது. மேலும் கிறிஸ்து பிறப்பு விழாவினை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நமது ஆலய இளைஞர்கள், பங்கு பெற உறுப்பினர்கள் மற்றும் பங்கு மக்கள் இணைந்து கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து பாடல் பாடி வருகின்றனர். இதன் மூலமும் நமது ஆலய கட்டுமானத்திற்கு வருவாய் ஈட்டப்பட்டது. இறுதிக்கட்ட பணிகளின் போது தேவைப்பட்ட பணத்திற்காக நமது ஆலயத்தை சார்ந்த பலர் தங்களது தேவைக்கான பணத்தை கடனாக தந்து உதவியுள்ளனர். பலர் தங்களது நகைகளை அடமானம் வைப்பதற்காக தந்து உதவியுள்ளனர். மேலும் பலர் நன்கொடைகள் வசூலித்தும் நன்கொடைகள் தந்தும் உதவி செய்துள்ளனர். பெயர் குறிப்பிட விரும்பாத நபர் ஒருவர் சுமார் சுமார் இரண்டு லட்சம் மதிப்பிலான மின்விசிறி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். நமது ஆலயத்தை சார்ந்த பல நபர்கள் தங்களது வரிக்கு அப்பாற்பட்டு நன்கொடைகள், கட்டுமான பொருட்கள், சுரூபங்கள் போன்றவை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். பல்வேறு வழிகளில் நமது கட்டுமானத்திற்கு மண்ணின் மங்கைகளின் பங்களிப்பும் இருந்துள்ளது. நன்றிக்குரியோர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஒன்று. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக சேவியர்புரம் தூய சவேரி ஆலயமானது இப்பகுதியில் நிலையாக நிற்க கடந்த காலத்தில் பணிபுரிந்த பங்கு தந்தைகள், பங்கின் உபகாரிகள், பங்கு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பங்கின் பல்வேறு நிலைகளில் பணியாற்றிய அனைவரையும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஆலய கட்டுமானம் என்ற பேச்சுகள் வர தொடங்கியதிலிருந்து இன்று வரை பங்கு தந்தை ஆல்வின் விஜய் அவர்களின் வழிகாட்டலும் நம்பிக்கையும் ஜெபமும் இந்த ஆலய கட்டுமானத்திற்கு அடித்தளமாக அமைந்தது என்பதில் ஐயப்பாடில்லை. பல்வேறு நேரங்களில் கட்டுமான குழுக்களில் ஏற்படுகின்ற குழப்பமான சூழ்நிலைகளை மிக நேர்த்தியாகவும் சுமூகமாகவும் கொண்டு செல்வதில் கட்டுமான குழுவின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஒவ்வொருவரை ஊக்கப்படுத்துவதிலும் தந்தை அவர்களின் பங்கு மிக முக்கியமானது. கட்டுமான குழுவில் இருந்த நபர்கள் பலரின் தியாகமும் உழைப்பும் இந்த ஆலயம் அழகா அழகாக அமைய உதவியது என்பது யாவரும் அறிந்ததே. அதிலும் குறிப்பாக கட்டுமான குழு நிர்வாகிகள் மற்றும் பங்கு பேரவை நிர்வாகிகள் மிகச் சிறப்பாக பணியாற்றியுள்ளனர். ஆலய கட்டுமான குழுவில் பல்வேறு நபர்கள் இருந்தாலும் சிலர் தங்களது முழு நேரத்தையும் இந்த ஆலய கட்டுமானத்திற்காக செலவழித்துள்ளனர். மேலும் சிலர் தங்களால் இயன்ற அளவு தங்களது பங்களிப்பை செய்துள்ளனர். தனிப்பட்ட முறையில் பெயர்கள் பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் ஆலய கட்டுமான பணிகளில் தங்களை ஈடுபடுத்திய, தங்கள் நேரங்களை செலவழித்த, தங்கள் பங்களிப்பை உறுதி செய்த ஒவ்வொரு கட்டுமான குழு உறுப்பினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆலய கட்டுமானத்தில் நமது மண்ணின் மங்கைகளின் பங்களிப்பு என்பது அளப்பரியது. அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். மிக முக்கியமாக நமது பங்கு மக்களின் பங்களிப்பும் தியாகமும் உடனிருப்பும் எண்ணிலடங்கா. பங்கு மக்களின் பங்கேற்பும் முயற்சியுமே இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் அழகும் தோற்றமும் பங்கு மக்களின் மகிழ்ச்சியின் ஈடுபாட்டின் வெளிப்பாடு. பங்கு மக்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலய கட்டுமானத்திற்காக தங்களது நேரங்களையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்த ஒவ்வொரு நல்லுள்ளங்களையும் நன்றியோடு நாம் அனைவரும் எண்ணி பார்ப்போம். ஆலய அர்ச்சிப்பு விழா. பல்வேறு கட்ட விவாதத்திற்கு பின் ஆலய கட்டுமான குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை நான்கு மணி அளவில் புதிய ஆலய அர்ச்சிப்பு விழாவானது மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. இவ்விழாவினை மேதகு ஆயர் ஜூட் பால்ராஜ், பணிநிறைவு ஆயர் பாளையங்கோட்டை அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தினார். உடன் நமது மறைமாவட்டம் மற்றும் பல்வேறு மறுமை மறைமாவட்டங்களிலிருந்து அருட்தந்தையினர், அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள், இறைமக்கள், மண்ணின் மங்கைகள், ஊர் பொதுமக்கள், பிற சபை போதகர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களின் தமது இறுதி கால காலத்தில் தனது மகனுக்கு எழுதிய கடிதத்தின் சில வரிகள். உன் தாத்தா ஆகாய விமானத்தை அண்ணாந்து பார்த்தார். அவரது ஐம்பத்தி ஏழாவது வயதில்தான் அதில் அமர்ந்து பார்த்தார். உன் தகப்பனுக்கு இருபத்தி ஏழாவது வயதில் விமானத்தின் கதவுகள் திறந்தன. ஆறு மாத குழந்தை பருவத்திலேயே நீ ஆகாயத்தில் மிதந்தாய். நாளை உன் மகன் ராக்கெட்டில் பிறக்கலாம். இந்த மாற்றம் ஒரு தலைமுறையில் வந்தது அல்ல. இதற்கு பின்னால் நெடியதொரு உழைப்பு இருக்கிறது. என் முப்பாட்டன் காடு திருத்தினான், என் பாட்டன் கழனி அமைத்தான், என் தகப்பன் விதை விதைத்தான், உன் தகப்பன் நீர் ஊற்றினான், நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் பிள்ளைக்கான விதையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு. இந்த வரிகளை போன்று இந்த அழகான ஆலயம் வெறுமனே இந்த மூன்று ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட ஆலயம் அல்ல. மாறாக இதில் நமது முந்தின தலைமுறையினர் தியாகம், உழைப்பு, முற்போக்கான சிந்தனை, கடந்த கால பங்கு பேரவை, பங்கில் செயல்பட்டு கொண்டிருக்கும் பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள், அவற்றால் நிறைவேற்றப்பட்டிருக்கும் பல்வேறு பணிகள், அதிலும் குறிப்பாக கல்வியில் நமது ஆலயம் சிறந்து விளங்க பல்வேறு உதவிகளை செய்யும் பங்கு அர்ப்பணி பேரவை, அடித்தள முழு வளர்ச்சி சங்கம், வின்சென்டே பவுல் சங்கம், கிராம முன்னேற்ற சங்கம், மறைக்கல்வி போன்ற இதற்கான அடித்தளம் அமைத்துள்ளது என்பது சற்றும் மறுக்க முடியாத ஒன்று. கல்வியில் சிறந்த சமூகமே மாற்றங்களை உருவாக்கும். அத்தகைய மாற்றத்தின் வெளிப்பாடே இந்த ஆலயம். வருங்காலத்திற்கான விதைகள் ஊன்றப்பட்டு விட்டன. அது வெறுமனே இந்த ஆலய கட்டுமானம் மட்டுமல்ல, மக்களின் கல்வி, பொருளாதாரம், அறிவு, கலை, முற்போக்கு சிந்தனைகளை உருவாக்குதல். வெறும் ஆலயத்துடன் நமது பணிகள் நிறைவு பெறாமல் இச்சமூகத்திற்கும் சமூக மாற்றத்திற்கும் நாளைய தலைமுறைக்கும் பயனளிக்க வேண்டும் என்ற அகன்ற சிந்தனைக்கு அச்சாரம் இந்த ஆலயம். நன்றி.